ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden தமிழ் channel. நான் உங்கள் பானு. ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளைக்கு பொழுது விடிஞ்சால் புது வருடம் பிறக்க போகுது. நம்ம எல்லாருடைய ஆசைகளும் கனவுகளும் எதிர்பார்ப்புகளையும் இந்த வருடமாவது பூர்த்தி செய்யணும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கி என்ன வீடியோ அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மார்னிங் நான் வந்து மாடி தோட்டம் போயிருந்தப்போ திருநீற்று பச்சிலை பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக வந்திருக்கு. நமக்கு கிச்சனில் கிடைக்கிற காய்கறி கழிவை மட்டுமே வச்சு தான் ஒரு சிம்பிளான கார்டனிங் பண்ணிக்கிட்டே இருக்கேன். குறைந்த அளவு தொட்டிகள் பைகள் வச்சுருந்தா கூட, நீங்கள் ஒரு முப்பது நாற்பது தொட்டிகள் வச்சுருந்தீங்கன்னா கூட காய்கறி கழிவை டெய்லி கிடைக்கும் பார்த்தீங்களா. ஒவ்வொரு தொட்டியாக வேறு டிஸ்டர்ப் பண்ணாமல் பள்ளம் எடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கும் கை நிறைய டெய்லி பூக்கள் கிடைக்கும். கீரைகள்லாம் மருந்து வாசனை இல்லாத கீரை நம்ம மாடி தோட்டத்திலே விளைவிச்சு நம்ம சாப்பிடலாம். காய்கறி செடியெல்லாம் போட்டிங்க அப்படின்னா இந்த காய்கறி கழிவு உரம் மட்டும் பத்தாது, மண்புழு உரம் போடணும், ஆட்டு மாட்டு சாணம் எரு போடணும். அப்போ தான் அது நல்ல திரட்சியான பூக்கள், நல்ல திரட்சியான காய்கறி பழம் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கும். அதெல்லாம் முடியாது, ஏதோ ஒரு சிம்பிளாக கார்டனிங் பூச்செடி மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறோம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னீங்கன்னா நமக்கு காய்கறி கழிவு மட்டும் போதும். இந்த காய்கறி கழிவை மட்டுமே வைத்து நம்ம கீரைகள், ஒரு குறைந்த அளவிலான அறுவடை கொடுக்கக்கூடிய கோவக்காய் மாதிரியான செடிகள், இதெல்லாம் நம்ம ரொம்ப சிம்பிளாக வளர்க்கலாம். டெய்லி பூக்கள் கிடைக்கும், டெய்லி கீரைகள் கிடைக்கும், காய்கறி ஏதாவது கொஞ்சமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். நிறைய கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உரம் கொடுத்தாதான் காய்கறி வந்து நிறைய கிடைக்கும். ஏதோ கிடைக்கிறது கிடைக்கட்டங்க போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க காய்கறி கழிவை மட்டுமே உரமாக வச்சு இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கார்டனிங் என்ன மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். கம்போஸ்டிங் சார்ந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நான் கூட கம்போஸ்டிங்கே பண்ணுறதில்ல. அன்னன்னைக்கு காய்கறி கழிவை கொண்டு வந்து ஒவ்வொரு தொட்டியாக போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு நாற்பது தொட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு ரவுண்டு போயிட்டு வரும்போது ஃபார்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம போட்டிருக்கிற காய்கறி கழிவு மக்கி கண்டிப்பாக கம்போஸ்ட் ஆகி உரமாக மாறிடும். இதுதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், உங்களையும் செய்ய சொல்கிறேன். இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டுலையாவது எல்லாரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயாவது கார்டனிங் ஒரு சின்ன அளவிலான ரெண்டு பை நாலு பை ஒரு பத்து பைக்குள்ளேயாவது நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு டெய்லி கீரைகள், மருந்து வாசனை இல்லாத நஞ்சில்லாத கீரைகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். சுவாமிக்கு பூஜைக்கு கை நிறைய பூக்கள் டெய்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுற குப்பையை தானங்க நம்ம போடுறோம். அதை எடுத்துக்கிட்டே இந்த செடிகள் ஒரு சூப்பரான அறுவடையை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள் எல்லாரையும் செய்யவும் சொல்கிறேன். கண்டிப்பாக இது வரைக்கும் தோட்டமே ஆரம்பிக்கலை அப்படிங்கிறவங்க கூட ஒரு நாலு தொட்டி, ஒரு அஞ்சு தொட்டி, ஒரு பத்து தொட்டியாவது முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற வெந்தயத்தை கொண்டு வந்து விதைச்சி பாருங்கள். சூப்பரான வெந்தயக்கீரை உங்களுக்கு.